கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம நேற்று தினத்துல பார்த்தது ஆஹ் எஸ்தர் ராஜாத்தி என்ன செஞ்சதுன்னா, ஆமான் வந்து ஆஹ் இப்போ இவன் தான் துஷ்டன்னு சொல்லி சொன்னதுனால, யூதர்களுக்கு சத்ருவா இருக்கிற பயங்கர இவன் தான் அப்படின்னு சொன்னதுனால என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா, ஆஹ் ராஜா கணிச்சு கோபம் வந்துச்சு. அதனால இந்த திராட்சரச பந்தியை விட்டு விட்டு எழுந்து அரண்மனை தோட்டத்துக்கு போனாரு. போனனால ஆமான் நினைச்சுன்னா, ராஜாத்தியாகிய மெத்தையிலேருந்து விழுந்து அவளோட தன்னோட பிராணனுக்காக நினைச்சிரு கஞ்சதுக்காக படுத்துக்கிறத பார்த்த உடனே ராஜா கோபம் வந்துச்சு. நான் அரண்மனை இருக்கும்போதே இப்படி நடக்குதே அப்படின்னு சொன்ன உடனே நினைச்சாங்க, அவன் முகத்தை மூடி போட்டாங்க. அப்புறம் மொர்தெகாய்க்கு செஞ்ச தூக்கு மரத்துல அவனை தூக்கி போட்டாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். போட்ட பிறகு ராஜாவோட உக்கிர கோபம் தணிந்துச்சுன்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தபடியாக இன்னைக்கு ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது இடத்துலன்னா, அன்றைய தினத்துல இப்ப ராஜா என்ன செய்யறான்னா அவனை தூக்கி தூக்கில போட்டாச்சு. அன்றைய தினமே அகாஸ்வேரு ராஜா என்ன செஞ்சாருன்னா, யூதரின் சத்ருவாய் இருந்த ஆமான், ஏன்னா யூதர்களுக்கெல்லாம் சத்துரு யாரு, ஆமான் இருந்தான், மொர்தெகாய் தன்னை வணங்காதபடி இருந்ததுனால. அதனால இப்ப அந்த யூதருக்கு சத்ருவாய் இருந்த ஆமானின் வீட்டை ராஜாதியாகி எஸ்தருக்கு என்ன செய்றாங்க கொடுக்குறார் ராஜா. ராஜா அந்த ஆமான் வீட்டை என்ன செய்றாரு ராஜா அகாஸ்வேரு, ஏன்னா அவர் கட்டி கொடுத்த வீடு தானே, அதனால என்ன செய்றாருன்னா இப்ப அந்த வீட்டை யாருக்கு, எஸ்தர் ராஜாத்தி கொடுக்குறாப்புல. மொர்தெகாய் என்ன செய்றான், ராஜ சமூகத்துல வர்றான். ஆஹ் அவன் தனக்கு என்ன உறவு அப்படின்னு சொல்லி எஸ்தர் என்ன செஞ்சா அறிவித்திருந்திருந்தா. எஸ்தர் அறிவித்திருந்தனால அந்த ஆமானின் கையிலிருந்து வாங்கி போட்ட தம்முடைய மோதிரத்தை எடுத்து ராஜா என்ன செஞ்சாரு, மொர்தெகாய்க்கு என்ன செஞ்சாரு கொடுத்தாரு. எஸ்தர் அந்த மொர்தெகாய் என்ன செஞ்சாரு, ஆஹ் எஸ்தர் மொர்தெகாயை ஆமானின் அரண்மனைக்கு என்ன செய்றாரு, அதிகாரியாக வைத்ததை நம்ம பார்க்கிறோம். ஆமானுக்கு அளித்த மோதிரத்தை வாங்கி ஆஹ் மொர்தெகாய்க்கு கொடுத்தாச்சு. ஆஹ் மொர்தெகாய் வந்து ஆமானின் அரண்மனைக்கு அதிகாரியாக இருந்தார். ஆமானின் இருந்த வீட்டை யாருக்கு இப்போ எஸ்தருக்கு கொடுத்துருக்கு. எஸ்தருக்கு கொடுத்ததுனால மொர்தெகாய் என்ன செய்யறான், அந்த ஆமான் இருந்த வீட்டை இப்போ அதுக்கு அவன் அரண்மனைக்கு அதிகாரியாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியாக எஸ்தர் என்ன செய்றா, இப்ப ராஜ சமூகத்துல பேசுறா. ஏன் அப்படின்னா அவருடைய பாதங்கள்ல விழுந்து அழுறா. அழுது ஆகாகின் ஐயா ஆமானின் தீ ஆமானின் தீவினையும் அவன் யூதருக்கு விரோதமாய் செய்ய யோசித்த யோசனையும் பரிகரிக்க அவனிடத்துல என்ன செய்றா, விண்ணப்பம் பண்றான். ஏன்னா இவர் யூதரெல்லாம் அழிக்கிறேன்னு சொல்லி அங்கங்க கடிதங்கள் என்ன செஞ்சாச்சு, அனுப்பியாச்சு. அதனால இப்ப என்ன செய்றா, தனக்கு யூதர்களை கொண்டு போட்டுறக்கூடாதுல்ல, அதனால என்ன செய்றா அப்படின்னா அந்த ஆம்னா ஆமான் தீவினை செய்ததை என்ன செய்யணும், அது வந்து யூதருக்கு விரோதமா இருக்கு இருந்த யோசனையெல்லாம் பரிகரிக்க ராஜா இடத்துல என்ன செய்றா, விண்ணப்பம் பண்றா. அப்பொழுது ராஜா பொற்சொங்கல் என்ன செய்றாரு, எஸ்தருக்கு நேராக நீட்டுறாரு. எஸ்தர் எழுந்திருந்து ராஜ சமூகத்தில் என்ன செய்றா, நிற்கிறா. நின்று ராஜாவுக்கு சித்தமாய் இருந்தால் ஆஹ் அவர் சமூகத்தில் எனக்கு கிருபை கிடைத்து ராஜ சமூகத்தில் நான் சொல்லும் வார்த்தை சரியென்று காணப்பட்டா, நான் சொல்ற வார்த்தை வந்து சரியென்று காணப்பட்டுச்சு அப்படின்னா அவருடைய கண்களுக்கு நான் பிரியமா இருந்தால், நான் சொல்ற வார்த்தை வந்து சரியென்று காணப்பட்டு அவருடைய கண்களுக்கு பிரியமா இருந்துச்சுன்னா ராஜாவின் நாடுகளுக்கும் இருக்கிற யூதரை அழிக்க வேண்டும் என்று அமெதாவின் குமாரனாகிய ஆகான் போட்ட ஆமான் போட்ட அந்த தீவனை என்ன செய்யணும், எழுதின கட்டளைகளை செல்லாமற் போக பண்ணணும், பண்ணும்படி எழுதி அனுப்பப்படணும்னு சொல்றா. ஆஹ் எஸ்தர் வந்து ஒவ்வொரு காரியங்களையும் ராஜாட்ட பேசும்போது ராஜாவுக்கு சித்தமா இருந்து சித்தமா இருந்துன்னு சொல்றா. அப்படி தன்னை அந்த அளவுல என்ன செய்றா, தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறா. ஒண்ணு சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறா, ரெண்டாவது கிருபைக்கு ஒப்பு கொடுக்குறா. இப்படியாக என்ன செய்றா, தன்னை தாழ்த்தி அவருடைய கிருபைக்கு ஒப்பு கொடுத்து ச அவர் சித்தத்துக்கு என்ன செய்யுது ஒப்பு கொடுத்து என்ன செய்றா செய்யறதை நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த ஆமான் தீவனையா எழுதின அந்த கடிதத்தை என்ன செய்யணும், கட்டளை எல்லாம் செல்லாமற் போகணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து எழுதி அனுப்பப்படணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றா, ராஜாட்ட கேட்கிறா. கேட்டோன்னா இப்போ தன் தன்னத்தில் மேல வரும் பொல்லாப்ப நான் எப்படி பார்க்கக்கூடும், என் முகத்துக்கு வர அழிவை நான் எப்படி சகிக்கக்கூடும் அப்படிங்கிறா. அப்பொழுது அகாஸ்வேரு ராஜா ராஜாத்தியாகிய எஸ்தரையும் யூதனாகிய மொர்தெகாயை நோக்கி சொல்றாரு, இதோ ஆமான் வீட்டை நான் என்ன செஞ்சேன், நான் எஸ்தருக்கு கொடுத்தேன். அவன் யூதன் மேல் என்ன செய்றான், தன் கையை போட எத்தனித்தபடியால் அவனை மரத்துல நான் என்ன செஞ்சேன், நான் தூக்கி போட்டாங்க. இப்போதும் உங்களுக்கு இஷ்டமானபடி நீங்கள் என்ன செய்யுங்க, ராஜாவின் நாமத்தினால் யூதருக்காக எழுதி ராஜாவின் மோதிரத்தில் முத்திரை போடுங்க. ஏன்னா ராஜாவின் மோதிரத்தை வச்சு முத்திரை போட்டாதான் செல்லுபடியாகும். அதனாலதான் ஆமான்னு என்ன செஞ்சா ராஜாவின் மோதிரத்தை வாங்கி முத்திரை போட்டு கொடுத்ததுன்னு பாக்குறோம். இப்பவுமே என்ன சொன்னா, இப்போ ராஜா எஸ்தர்ட்டையும் மொர்தெகாய்ட்டையும் பார்த்து சொல்றாரு, உங்களுக்கு இஷ்டமானபடி ராஜா நாமத்தினால் இதற்காக எழுதி ராஜாவின் மோதிரத்தினால் நீங்க என்ன செய்யுங்க, முத்திரை போடுங்க. ராஜாவின் பேரால் எழுதப்பட்டு ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரை போடப்பட்டதை செல்லாமற் போக பண்ண ஒருவனாலும் என்ன செய்யாது கூடாது அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து என்ன செய்யறாங்கன்னா, சீவான் மாதம் சீவான் மாதம் என்னும் மூன்றாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியாக அக்காலத்துல தானே ராஜாவின் சம்பிரதிகள்லாம் என்ன செய்றாங்க, அழைக்கப்படுறாங்க. சீவான் மாதம் என்னும் மூன்றாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியாக அக்காலத்துல தானே ராஜாவின் சம்பிரதிகள்லாம் என்ன செய்றாங்க, அழைக்கப்படுறாங்க. மொர்தெகாய் கற்பித்தபடியெல்லாம் என்ன செய்றாங்க, யூதருக்கும் இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசத்தில் உள்ள நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் அதிபதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் அந்தந்த நாட்டில் வழங்கும் அட்சரத்திலும் அந்தந்த ஜாதியார் பேசும் பாசையிலும் யூதருக்கும் அவர்கள் அட்சரத்திலும் அவர்கள் பாசையிலும் என்ன செஞ்சாச்சு, இப்ப வந்து இவங்க கடிதம் எழுதிட்டாங்க. எழுதி அந்த கட்டளைகள் அகாஸ்வேரு ராஜா எழுதி பேரால் எழுதப்பட்டது பட்டு ராஜாவின் மோதிரத்தினால் என்ன செய்றாங்க, முத்திரை போடுறாங்க. முத்திரை போட்டு அதை இப்ப என்ன செய்றாங்க, குதிரைகள் மேலும் வேகமான ஒட்டகங்கள் மேலும் கோவேறு கழுதைகள் மேலும் ஏறி போகிற அஞ்சக்காரர் கையில என்ன செய்றாங்க, கொடுக்குறாங்க, கொடுத்து அனுப்புறாங்க. ஏன்னா அவங்க போட்ட கட்டளையின்படி அவங்க இவங்களை வந்து அழிச்சு போட்டுறக்கூடாது. அதுக்கு முன்பாக எல்லா இடங்களிலும் இந்த காரியமாறுதலாக நடந்த காரியத்தை என்ன செய்யணும், எல்லாத்துக்கும் தெரியப்படுத்த கிடைக்கணும். அதற்காக தான் அவங்க என்ன செய்றாங்க, குதிரைகள் மேலும் வேகமான ஒட்டகங்கள் மேலும் கோவேறு கழுதைகள் மேலும் ஏறி போகிற அஞ்சக்காரர் கையில என்ன செய்றாங்க, கொடுத்து அனுப்புறாங்க. அப்படியே என்ன செய்றாங்க, அகாஸ்வேரு ராஜாவுடைய எல்லா நாடுகளிலும் ஆதார் மாதம் பன்னிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியில அந்த நாளில தானே என்ன செய்றாங்கன்னா அந்த பட்டணங்கள் அந்த பட்டணத்திற்குள்ள யூதர் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தங்கள் பிராணனை காப்பாற்றவும் தங்களை விரோதிக்கும் சத்துருக்களாகிய ஜனத்தார் இருக்கிற தேசத்துமா எல்லாரையும் அவர்கள் குழந்தைகள் ஸ்திரீகள் எல்லாத்தையும் என்ன செய்றாங்க, அழித்து கொன்று நிர்மூலமாக்கவும் அவர்கள் உடைமைகளை கொள்ளையிடவும் ராஜா யூதருக்கு கட்டளையிட்டார் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுது அந்த வாசகத்துல எல்லாம் எழுதியிருக்குது. அப்படியே கட்டளைன்னா யூதர் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து தங்கள் பிராணனை காப்பாற்றவும் தங்களை விரோதிக்கும் சத்துருக்களாகிய ஜனத்தாரும் தேசத்துமா எல்லாரையும் அவர்கள் குழந்தைகள் ஸ்திரீகள் எல்லாம் அழித்து கொன்று நிர்மூலமாக்கவும் அவர்கள் உடைமைகளை கொள்ளையிடவும் ராஜா யூதருக்கு கட்டளையிட்டார் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்துல என்ன செய்யுது எழுதியிருக்கிறது. அதை கொண்டு அஞ்சல்காரர்கள் என்ன செய்றாங்க, எல்லா இடங்களையும் கொண்டு அதை கொண்டு கொடுக்குறாங்க. இப்ப யூதர்கள் என்ன செய்றாங்க, தங்கள் பகைஞருக்கு சரிக்கு சரி கட்டும்படி நியமித்த அன்றைய தினத்துல ஆயத்தமா இருக்க வேண்டும் என்று அந்தந்த நாட்டில் உள்ள சகல ஜனங்களுக்கும் கூறப்பட கொடுக்கப்பட்ட கட்டளின் நகல் கட்டளின் நகல் இது அப்படின்னு சொல்லி இது ஒவ்வொரு நாட்டிலும் என்ன செய்து பிரசித்தம் பண்ணப்பட்டுச்சான். இந்த கடிதங்கள் எல்லா நாட்டிலும் கொடுக்கப்பட்டு இது வந்து எல்லா நாட்டிலும் என்ன செய்யுது பிரசித்தம் பண்ணப்படுது. அப்படியே என்ன செய்றாங்க, வேகமான ஒட்டகங்கள் வேலோகோவிற் கழுதைகள் மேலே ஏறின அஞ்சக்காரர்கள் ராஜான் வார்த்தையினால ஏவப்பட்டு என்ன செய்றாங்க, தீவிரத்தோடு என்ன செய்றாங்க, புறப்பட்டு போனாங்க. புறப்பட்டு போய் அந்த கட்டளை ஆஹ் சூசான் அரண்மனையில என்ன செய்து கொடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா சூசான் அரண்மனையில நிறைய பேர் இருக்காங்க. அதனால அந்த கட்டளை என்ன செய்து சூசான் அரண்மனையிலையும் கொடுக்கப்பட்டுச்சான். அப்படியே மொர்தெகாய் என்ன செய்றான், இளநீலம் வெள்ளையுமான ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு பெரிய பொன்முடியும் பட்டும் இரத்தாம்பரம் அணிந்தவனாய் ராஜாவின் இடத்துல இருந்து என்ன செய்தான் புறப்பட்டு போறான். ஏன்னா இப்ப ராஜா இடத்துல ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல இருக்கிறான். அதனால என்ன செய்றான், எந்த அளவுல அரண்மனை வாசல்ல காவல் காத்து கிடந்தானோ அதே மொர்தெகாயா கர்த்தர் நினைச்சிருக்காரு. இப்ப ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல ரெண்டாவது நினைச்சாரு, தூக்கி உயர்த்தி வச்சிருக்காரு. காரணம் இதுக்கெல்லாம் கர்த்தருக்கு பயந்து எல்லாம் நடந்து கர்த்தருடைய காரியங்களை நன்மை செய்ய செய்ததுனால கர்த்தர் நினைச்சாரு அவனை தூக்கி ஆஹ் வச்சுக்கிறாரு. இப்ப அதனால வெள்ளையான வஸ் ராஜவஸ்திரம், உம் பெரிய பொன்முடி பட்டு ரத்தாம்பரம் அணிந்தவனா நினைச்சாரு ராஜ சமுத்திரத்தை புறப்பட்டு போறான். சூசா நகரம் நினைச்சது இப்ப ஆர்ப்பரித்து மகிழ்ந்திருக்கு. சூசா நகரம் ஃபுல்லா ஆர்ப்பரித்து மகிழ்ந்திருக்குன்னா அங்க யூதர்கள் நிறைய இருக்கிறாங்க. இவ்விதமாய் யூதருக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் நினைச்சுதான் உண்டாச்சு. யூதர்களுக்கு வெளிச்சம் மகிழ்ச்சி களிப்பும் கனமும் உண்டாயிற்று. ராஜாவின் வார்த்தையும் அவனுடைய கட்டளையும் போய் சேர்ந்து எல்லா நாடுகளிலும் எல்லா பட்டணங்களிலும் யூதருக்குள்ள அந்த மகிழ்ச்சி களிப்பு விருந்துண்டு கொண்டாடுதல் இதெல்லாம் என்னது ஒரு நல்ல நாளா இருந்துச்சாம். யூதருக்கு பயப்படுற பயம் தேசத்து ஜனங்களை என்னச்சுதான் பிடிக்க வேண்டிய சூழ்நிலையில உருவாயிட்டு. அப்படியே அநேகர் என்ன செய்றாங்க, இப்ப யூத மார்க்கத்துக்கு என்ன செஞ்சுட்டாங்க, மாறி வந்துட்டாங்க. ஏன்னா யூதருக்கு பயப்படுற பயம் தேசத்து ஜனங்களை பிடிச்சதுனால இப்ப அநேகர் என்ன செய்றாங்க, யூத மார்க்கத்துக்கு மாறிட்டாங்க.
அடுத்தல ஒன்பதாம் அதிகாரம் இதுல வந்து ராஜாவின் வார்த்தையின்படியும் அவருடைய கட்டளையின்படியும் செய்யப்படுவதற்கு ஆதார் மாதம் என்கிற பன்னிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலே யூதர் பகைஞர்கள் அவர்களை என்ன செய்யலாம், மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நம்பினாங்க. அந்த நாள்ல தானே யூதனானவர்கள் என்ன செய்றாங்க, தங்கள் பகைஞரெல்லாம் மேற்கொள்ளும்படிக்கு காரியம் என்ன செய்து மாறுதலாய் முடிந்தது. அவர்களை அழிக்கணும்னு நினைச்சு ஏற்பட்ட நாள்ல இப்ப காரியம் என்ன செய்து மாறுதலாய் முடிஞ்சிருச்சு. யூதர் என்ன செய்றாங்க, அகாஸ்வேரு ராஜாவின் சகல நாடுகளிலும் உள்ள பட்டணங்களிலே தங்களுக்கு பொல்லாப்பு வர பண்ண பார்த்தவர்கள் மேல் கை போட என்ன செஞ்சாங்க, குடிகொண்டாங்க. அவருங்க என்ன செஞ்சாங்க, யூதர்களை அழிக்கணும்னு நினைச்சாங்க. இப்ப யூதர்கள் என்ன செய்றாங்க, இவங்க சத்துருக்கள் மேல அவங்க மேல கை போட இருந்துக்க மேல இப்ப இவங்க கை போட என்ன செய்றாங்க, குடிகொண்டாங்க. ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக என்ன செய்து நிற்கக்கூடாது. யாருமே இப்ப யூதர்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாது. அந்த அளவுல கர்த்தர் என்ன செய்றார், ஆசீர்வதிக்கிறார். அவர்களை பற்றி சகல ஜனங்களுக்கு என்ன செய்து பயம் உண்டாயிற்று. யூதர்களுக்கு யூதரை குறித்து அவ்வளவு பயம் உண்டாயிற்று. இப்ப நாடுகளில் உள்ள சகல அதிகாரிகள், தேசாதிபதிகள், துறைகள், ராஜாவின் காரியங்கள் நடப்பிக்கிறவங்க இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, யூதருக்கு என்ன செய்றாங்க, துணை நிற்கிறாங்க. மொர்தெகாயினால் உண்டான பயங்கரம் அவர்களை என்ன செய்து பிடிச்சிருச்சு. அதனால ஆஹ் மொர்தெகாய் ராஜன் அரண்மனையில என்ன செய்றான், இப்போ பெரியவனாக ஆயிட்டான். அவனுடைய கீர்த்தி எல்லா நாடுகளிலும் பிரசித்தமாயிற்று. இந்த மொர்தெகாய் என்பவன் மென்மேல என்ன செய்றான், பெரியவனா மாறிட்டான். ராஜால அரண்மனையில பெரியவனா இருக்கிறான். அவனுடைய கீர்த்தி எல்லா நாடுகளிலும் பிரசித்தமாயிற்று. இந்த மொர்தெகாய் என்பவன் மென்மேல என்ன செய்றான், பெரியவனானா. அப்படியே யூதர் தங்கள் சத்துக்களை எல்லாம் என்ன செய்றாங்க, பட்டை தலைப்பு என்ன செய்றாங்க, வெட்டி கொண்டு நிர்மூலமாக்கி தங்கள் இஷ்டப்பட்டு தங்கள் பகைஞர்களுக்கு என்ன செய்றாங்க, செய்றாங்க. இவ யூதர் சூசன் அரண்மனையிலும் ஐநூறு பேரை என்ன செய்றாங்க, கொண்டு நிர்மூலமாக்கிட்டாங்க. அந்த சூசன் அரண்மனை மட்டும் இருந்தவங்கள நூறு ஐநூறு பேரை கொண்டு போட்டிருக்காங்க. அம்மெத்தான் குமாராய் ஆகான் இருக்கான், ஆமான் இருக்கான்ல, ஆமான் வந்து அவன் தான் யூதருக்கு சத்துருவா இருந்தான். அவனுடைய குமாரர்கள் பத்து பத்து பேர் உண்டு. அது வந்து பர்ஷன் தாத்தா, தல்போன், அல்பாசா, அஸ்பதா, பெராதா, அதலியா, அர்தாத்தா, பர்மஸ்டா, அர்ஷாய், அரிதாய், வாஷாதா ஆகிய பத்து பேரை என்ன செய்றாங்க, கொண்டு போட்டாச்சு. ஆமானே தூக்கி கொடையில தூக்கில போட்டாச்சு. அவனுடைய பத்து பேரையும் என்ன செய்றாங்க, கொண்டாச்சு. இப்போ ஆனாலும் கொள்ளையிடுறதுக்கு தங்கள் கையெரிச்சல அவங்க இன்னும் நீட்டலை. கொள்ளையிடனா அவங்க வீட்டுல பொருட்களை அபகரிக்கிறதுக்கு தான் செத்து போயிட்டாங்களா, அப்புறம் அவங்க பொருள் சும்மா கிடக்கு. அதனால அதை தான் பொருட்களை எடுக்கிறது தான் கொள்ளையிடுறது. கொள்ளையிடுறதுக்கு யூதர்கள் தங்கள் கையெரிச்சல நீட்டலை. ஆஹ் அடுத்தபடியாக அன்றைய தினம் சூசான் அரண்மனையில் கொன்று போடப்பட்ட தொகை ராஜ சமூகத்தில் கொண்டு வரப்பட்டுச்சான். சூசான் அரண்மனை மட்டும் எவ்வளவு ஐநூறு பேர் கொண்டு போட கொண்டு போடப்பட்டிருக்கான்னு சொல்லி பார்த்தோம். இந்த தொகை வந்து ராஜ சமூகத்துல வந்து கொண்டு வரப்படுது, ராஜ சமூகத்துல வந்து அறிவிக்கப்படுது. உடனே ராஜா இப்ப ராஜாத்தியா எஸ்தர் நோக்கி சொல்றாரு, யூதர் சூசன் அரண்மனையில் ஐநூறு பேரை என்ன செஞ்சுட்டாங்க, கொண்டுட்டாங்க. ஆமானின் பத்து குமாரையும் கொன்று போட்டாங்க, ஆஹ் கொன்று நிர்மூலமாக்கிட்டாங்க. ராஜாவின் மற்ற நாடுகளிலும் இப்ப நீ என்ன செஞ்சிருப்பாங்களோ தெரியலையே, ஏன்னா நூத்தி இருபத்தி ஏழு நாடுல, அதனால ராஜா மற்ற நாடுகள் என்ன செஞ்சிருப்பாங்களோ தெரியலையே. இப்போதும் உன் வேண்டுதல் என்ன, அது உனக்கு கட்டளையிடப்படும், உன் மன்றாட்டு என்ன, அதன்படி செய்யப்படுங்கிறார். இதோட நாலு நேரம் ராஜா அப்படி கேட்கிறார், உன் வேண்டுதல் என்ன, உனக்கு கட்டளையிடப்படும், உம் உனக்கு நீ கேட்குற மன்றாட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுபடி செய்யப்படுகிற. அப்பொழுது எஸ்தர் ராஜாவுக்கு சித்தமாக இருந்தார். இதோட நம்ம பார்க்கறதோட அஞ்சு இடத்துல இருந்துரா ராஜா ஒவ்வொரு நேரம் பேசும்போதும் எஸ்தர் ராஜாவுக்கு சித்தமாக இருந்தாலும் சித்தமாக இருந்தாலும் தான் சொல்றான். அதை பார்க்குறோம். அது நம்மளும் ஒவ்வொரு காரியங்களும் அப்படிதான் நம்ம ஒப்பு கொடுக்கணும். இன்றைய தினம் கட்டளையின்படியே சூசானில் இருக்கிற யூதர் நாளைய தினமும் செய்யணும். இன்னைக்கு எப்படி சூசானிலிருந்து எல்லாத்தையும் கொண்டு போட்டாங்களோ அது போல நாளைக்கு என்ன செய்யணும், ஆஹ் அப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றா. ராஜா கேட்டதுக்கு உன் மன்றாட்டு என்னன்னு சொ அப்படி செய்யப்படும் சொல்லும்போது இன்றைக்கு செஞ்சவ நாளைக்கும் செய்யணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு தூக்கு மரத்தை தூக்கி போட செய்யணும். ஆமானு பத்து குமாரர்களை என்ன செய்யணும், தூக்கு மரத்தை கொண்டாச்சு, ஆனாலும் தூக்கு மரத்தை தூக்கி போட உத்தரவு வேணும் அப்படின்னு சொல்றா. அப்படியே செய்யும்படிக்கு ராஜா உத்தரவு கொடுக்குறாரு. உடனே அதுக்கு சூசானில கட்டளை பிறந்தது. ஆமானின் பத்து குமாரர் உடனே என்ன செய்றாங்க, அப்படி தூக்கி தூக்கில போடுறாங்க. சூசானில் இருக்கிற யூதர்கள் அந்த மாதத்துல பதினாலாம் தேதியிலும் குடி சேர்ந்து சூசானில் முந்நூறு பேரை என்ன செஞ்சுட்டாங்க, கொண்டு போட்டாங்க. சூசான்ல முந்நூறு பேரையும் கொண்டு போட்டிருக்காங்க. ஆனாலும் கொள்ளையிட்டு தங்கள் கையெழுத்துல அவங்க நீட்டலை. ஆஹ் ராஜாவின் நாடுகளில் மற்ற யூதர்கள் தங்கள் பிராணனை தற்காக்கும் தங்கள் பகஞ்சருக்கு விலகி இளைப்பாறுதல் அடைவும் ஒருமித்து சேர்ந்து தங்கள் விரோதிகளில் என்ன செய்றாங்க, எழுபத்தி ஆயிரம் பேர் என்ன செய்றாங்க, கொன்று போட்டாங்க. இப்போ ஆனாலும் கொள்ளையிட்ட தங்கள் கையெழுச்சில நீட்டலை. இதோட மூணு இடத்துல வந்துருச்சு. எழுபத்தி ஐயாயிரம் பேர் இப்போ கொண்டாச்சு. ஆதார் மாதத்தின் பதிமூன்றாம் தேதியில இப்படி செய்து பதினாலாம் தேதியில இளைப்பாரி அதை விருந்துண்டு சந்தோஷப்படுற ஒரு பண்டிகை நாளாக்கியிருக்காங்க. சூசானில் யூதர் எல்லாரும் அந்த மாதத்தின் பதிமூன்றாம் தேதியிலும் பதினாலாம் தேதியிலும் ஏகமாய் கூடி பதினைந்தாம் தேதியில் என்ன செய்றாங்க, இளைப்பாரி அதை விருந்துண்டு சந்தோஷப்படுற பண்டிகை நாளாக்கியிருக்காங்க. ரெண்டு நாள், ஆஹ் பதிமூன்றாம் தேதி பதினாலாம் தேதி ரெண்டு நாட்களும் எல்லாத்தையும் கொண்டு போட்டுட்டு பதினஞ்சாம் தேதி அவங்க என்ன செய்றாங்க, இளைப்பாரி அது விருந்துண்டு ஒரு சந்தோஷமான நாளாக என்ன செய்றாங்க, ஒரு பண்டிகை நாளாக ஆக்கியிருக்கிறாங்க. ஆதலால் அலங்கமில்லாத ஊர்கள், அலங்கம் இல்லாம இருக்கல அந்த ஊர்களில் உள்ள குடியிருக்கிற நாட்டுப்புறத்தரான யூதர்கள் ஆதார் மாதத்தின் பதினைந்தாம் தேதி என்ன செய்றாங்க, அவங்களும் என்ன செய்றாங்க, சந்தோஷமும் விருந்துங்கிற பூரிப்புமான நாளுமா ஒருவருக்கொருவர் என்ன செய்றாங்க, வரிசைகளை அனுப்புற நாள். வரிசைகளை அனுப்புனா பரிசுகள். பதினஞ்சாம் தேதி என்ன செய்றாங்க, இப்ப யூதர்களுக்கு வெளிச்சம் கிடைச்சிருச்சுல, இவர்கள் அழிக்கப்படனால இவங்களோட இருந்தனால இவங்க என்ன செய்றாங்க, ஒவ்வொருவருக்கும் மாற்றி மாற்றி என்ன செய்றாங்க, பரிசுகளை என்ன செய்றாங்க, அனுப்புறாங்க. இப்போ மொர்தெகாய் என்ன செய்றான், இந்த வர்த்தமானங்களை எல்லாம் என்ன செய்றான், எழுதி சமீபத்திலும் தூரத்திலும் இருக்கிற அகாஸ்வேரு ராஜாவின் சகல நாடுகளும் உள்ள எல்லா யூதருக்கும் என்ன செய்தான், இந்த நிருபங்களை எழுதி அனுப்புறான். அனுப்பி வருஷந்தோறும் என்ன செய்யணும் அப்படின்னா ஆதார் மாதத்துல பதினாலாம் பதினஞ்சாம் தேதிகளை யூதர் என்ன செய்யணும், தங்கள் பகஞ்சராக்கி பகஞ்சருக்கு நீங்களாக்கி இளைப்பாறுதல் அடைந்த நாட்களாகவும் அவர்கள் சந்தோஷம் அவர்கள் சஞ்சலம் சந்தோஷமாகவும் அவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாகவும் மாறின மாதமாக என்ன செய்யணும், இதை ஆசரிக்கணும்னு சொல்லி எல்லா இடங்களிலும் என்ன செய்றாங்க, இது வந்து அனுப்புறாங்க. வருஷந்தோறும் இதை ஆசரிக்கணும் அப்படின்னு சொல்லிங்கிறாங்க.
அதுக்கு அடுத்தபடியாக அந்நாட்கள் என்ன செய்யணும், விருந்து உண்டு எல்லாரும் என்ன செய்யணும், சந்தோஷம் கொண்டாடணும். ஒருவருக்கொருவர் என்ன செய்யணும், அந்த நாட்களை வரிசைகளை அனுப்பணும். எளியவர்களுக்கு என்ன செய்யணும், தான தர்மம் செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்ன செய்றாங்க, இதெல்லாம் திட்டம் பண்றாங்க. அப்படியே யூதர்கள் என்ன செய்றாங்க, தாங்கள் செய்ய தொடங்கினபடியால் மொர்தெகாய் தங்களுக்கு எழுதினபடி செய்ய என்ன செஞ்சான், சம்மதித்தான். இப்போ அவங்க எல்லாரும் இங்க எழுதினதுக்கு எல்லாரும் மொர்தெகாய் சம்மதிச்சிட்டான். சரி, நாங்கள் வருஷந்தோறும் இது பண்டிகை நாளாக வைப்போம், எளியவர்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம், ஒருவருக்கு ஒரு பரிசுகளை கொடுப்போம்னு சொன்ன உடனே இப்போ மொர்தெகாய் என்ன செய்றான், அதை வந்து யூதர் தங்கள் செய்த எழுதினபடியே மொர்தெகாய் தங்களுக்கு என்ன செய்றா, எழுதினபடியும் செய்ய ஜனங்கள்லாம் சம்மதிச்சிட்டாங்க. இப்போ இப்போ அம்மேத்தின் குமாராகிய ஆமான் இருக்கான்ல, ஆமான் என்னும் ஆகாகியன், அம்மெத்தாவின் குமாரன் ஆமான், அவன் வந்து ஆகாகியனாம். யூதருக்கெல்லாம் சத்துருவாக இருந்து யூதரை சங்கரிக்க நினைத்து அவர்களை அழிக்கவும் நிர்மூலமாக்கவும் பூர் எண்ணப்பட்ட சீட்டை ஒன்று செஞ்சு தான் போட்டு வச்சிருந்தான். ஆனாலும் எஸ்தர் ராஜசமத்தில் போய் யூதருக்கு விரோதமா இருந்துச்சுன்னா அவன் நினைத்து அவனுடைய பொல்லாத யோசனையெல்லாம் அவன் தலைமேல் திரும்பும்படிக்கு இப்ப கட்டளை பிறப்பித்ததுனால அவனையும் அவன் குமாரரையும் நினைச்சான் மரத்துல தூக்கி போட்டாங்க. ஆகையால் அந்த நாட்கள் பூர் என்னும் பேரினால் இருந்த எழுதப்பட்டது. இப்போ பூரியும் எண்ணப்பட்டுச்சான். ஏன்னா பூரின் பூரிப்பு, பூரினா பூரிப்பாக என்ன செய்து எண்ணப்பட்டுச்சுன்னு சொல்றான். அவன் அந்த நிருபத்தில் எழுதியிருந்த எல்லா வார்த்தைகளின் நிமித்தமும் தாங்கள் இந்த விசேஷ அனுபவித்தவைகள் நிமித்தமும் தங்களுக்கு நேரிட்டவைகளின் நிமித்தமும் யூதர் அதை திட்டப்படுத்தி அதை இரண்டு நாட்களை குறித்து என்ன செய்றாங்க எழுதியிருக்கிறபடியே அவைகளை வருஷந்தோறும் என்ன செய்றாங்க, அவங்களுக்கு சரியான காலத்தில் யாருமே அனுசரிக்காமல் இல்லை. அதை வந்து கரெக்டாக அணிஞ்சுறாங்க. அந்த பதினாலாறு பதிமூணு பதினாலு நாள் பண்டிகை நாட்களாக என்ன செய்றாங்க, அவங்க வந்து ஆசரிக்கிறாங்க. இந்த நாட்கள் எல்லா தரைமு எல்லா தலைமுறைகளிலும் எல்லா வம்சங்களிலும் தேசங்களிலும் ஊர்களிலும் இது என்ன செய்யணும், நினைவு கூறப்பட்டு அது வந்து ஆசரிக்கப்படணும்னு சொல்றாங்க. இதையும் அதனால இந்த பூரிம் என்ன பண்டிகை நாட்கள் யூதருக்குள்ள என்ன செய்யக்கூடாது, தவறி போக கூடாது. இதை கண்டிப்பா என்ன செய்யணும், ஒரு நினைவு கூறுதல் நாளாக வைத்து நம்முடைய சந்ததிக்குள்ள இது ஒளிஞ்சு போகாதபடிக்கு என்ன செய்யணும் இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிடணும்னு சொல்றாரு. நம்முடைய சந்ததியார் மேலும் தங்கள் மார்க்கத்தில் அமைப்போகிற மற்ற யாவர் மேலும் கண்டிச்சுன்னா இது கடனாக நியமிக்கிறாங்களாம். அதனால பூரிமை குறித்து எழுதியிருக்கிற இந்த இரண்டாம் நிருபத்தை திடப்படுத்தும்படிக்கு அபியாயிலின் குமாரத்தியாக எஸ்தர், எஸ்தருடைய அப்பா பேரு அபியாயில், வளர்ப்பு அப்பா மொர்தெகாய். அபியாயிலின் குமாரத்திக்கு எஸ்தர் என்னும் எஸ்தர் என்னும் ராஜாத்தி என்ன செய்றா, ஆஹ் ராஜாத்தி யூதனாகிய மொர்தெகாயும் பின்னும் மகா என்ன செய்தான் உறுதியாய் எழுதினாலாம். மொர்தெகாயும் சேர்ந்து இது என்ன செய்யணும், இந்த பண்டிகை நாளா கொண்டாடணும்னு சொல்லி உறுதியா ராஜாத்தியும் மொர்தெகாய் என்ன செய்றாங்க, இதை வந்து எழுதுறாங்க. யூதனாகிய மொர்தெகாயும் ராஜாத்தியாகிய எஸ்தரும் யூதருக்கு உறுதிப்பாடு பண்ணதும் அவர்கள் தானே உபவாசத்தோடும் அலறுதலோடும் ஆசரிப்போடும் என்று தங்கள் மேலும் தங்கள் சந்ததியார் மேலும் கடனாக நியமித்துக் கொண்டதுமான பூரி எண்ணப்பட்ட இந்த நாட்கள் அவைகளின் சரியான காலங்களில் ஆசரிக்கப்படும் காரியத்தை என்ன செய்றாங்க, உறுதியாக்குறாங்க. அவன் அகாஸ்வேருவின் ராஜ்யத்தில் உள்ள நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளில் இருக்கிற எல்லா யூதருக்கும் சமாதானமும் உண்மையான வார்த்தைகளுடைய நிருபங்களை என்ன செய்றாங்க, எழுதி அனுப்புறான் மொர்தெகாய். இப்படியே எஸ்தரின் கட்டளையானது பூரி நாட்களை பற்றின இந்த வர்த்தமானங்களை திடப்படுத்திச்சான். அது வந்து ஒரு புஸ்தகத்துல என்ன செய்தான் எழுதப்பட்டிருக்கிறதாம். அடுத்தல பத்தாவது அதிகாரம். பத்தாவது அதிகாரத்துல ராஜா அகாஸ்வேரு என்ன செய்றான், தேசத்தின் மேலும் சமுத்திரத்தில் உள்ள தீவுகளின் மேலும் பகுதி ஏற்படுத்தினான். ஆஹ் அகாஸ்வேரு தேசத்தின் மேலும் சமுத்திர தீவுகளின் மேலும் பகுதி ஏற்படுத்துகிறான். வல்லமையும் பராக்கிரமான அவனுடைய எல்லா செய்கைகளும் ராஜா தன்னை பெரியவனாக்கின மொர்தெகாயினுடைய மேன்மையின் விருத்தமும் மேதியா பெர்சியா ராஜாக்களின் நடபடி புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறதுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியாக யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவுக்கு ராஜாவாகிய அகாஸ்வேருக்கு ரெண்டாவதவனா இருக்கிறான். ஏன்னா அந்த அளவுல கர்த்தர் என்ன செஞ்சாரு, அவனை வந்து மொர்தெகாயை கர்த்தர் ஆசீர்வதித்து ராஜாவுக்கு அடுத்த ஸ்நானத்துக்கு கொண்டு வந்துட்டாரு. இதே இது ஆஹ் இது இதே இது முன்னால வந்து நம்ம பார்க்கிறோம். ஆஹ் இதற்குள் பெரியவனும் தன் திரளான சகோதரருக்கு பிரியமானமாய் இருந்தது அன்றி தன் ஜனங்களுடைய நன்மை நாடி. ஏன்னா யூதருக்குள்ள பெரியவனா இருக்கிறான், ராஜாக்கு அடுத்த ஸ்தானத்துல இருக்கிறான், தன் திரளான சகோதரருக்கு பிரியமானவனா இருக்கிறான். அது மாத்திரமல்ல, தன்னுடைய ஜனங்களுக்கு நன்மை நாடி தன் குலத்தாருக்கெல்லாம் என்னது சமாதானம் உண்டாக்க பேசுறவனா இருக்கிறான். அந்த அளவுல கர்த்தர் என்ன செஞ்சாரு, மொர்தெகாயை ஆசீர்வதித்து வச்சிருக்கிறாரு. இதே போல நாமும் ஆசீர்வதிக்கப்பட மொர்தெகாய் போன்று நாம நடப்போம். கர்த்தர் தான் உண்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.